Hello guys, welcome to Cricket Thakavalgal. இந்திய அணி சாம்பியன்ஸ் ட்ரோபிக்கு ஸ்குவாடை அறிவிச்சிருக்காங்க. என்னடா இது ஸ்குவாட் அப்படின்ற அளவுக்கு பேசுகிற அளவுக்கு அறிவிச்சிருக்காங்க. ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. நிறைய மாற்றங்களை வந்து அணியில் கொண்டு வந்திருக்காங்க. ஜெய்ஸ்வால் எதுக்கு உள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னு தெரியல. ஸோ நாம் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் வந்து ரோஹித் சர்மா வந்து இப்போ செய்தியாளர் சந்திப்பில் கொடுத்துருக்காரு. என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளில் ஓடிஐ ஃபார்மேட்டில் கலக்கிட்டு வந்துட்டு இருந்த ஒரு முக்கிய பாஸ்ட் பவுலரை வந்து அணியிலிருந்து தூக்கியிருக்காங்க. ஏன் தூக்குனாங்க அப்படின்றதுக்கான விளக்கத்தையுமே ரோஹித் சர்மா வந்து செய்தியாளர் சந்திப்பில் கொடுத்துருக்காரு. இது என்னடா நியாயம் அப்படின்ற அளவுக்கு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்திருக்கு. இது வரைக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆகட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஓடிஐல சரியான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு அந்த பவுலர் தான். ஸோ எழுபத்தோரு விக்கெட்டை எடுத்து அசத்திருக்காரு ஓடிஐ ஃபார்மேட்டில். ஸோ அப்படி இருக்கும்போது என்னடா இது, அவரை வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலிருந்து தூக்கிட்டு ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பாஸ்ட் பவுலருக்கு வந்து அவருடைய பிளேஸ்மெண்ட்ல வந்து சான்ஸ் கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ரோஹித் சர்மா வந்து கொடுத்துருக்காரு. இது கண்டிப்பாக ஒரு எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா சிராஜ் அவர்கள் நல்லாவே நியூ பால்ல வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. பட் இருந்தாலுமே ஓல்டு பால்ல வந்து அவருடைய வேகம் விவேகம் வந்து சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா வந்து அதனால தான் அவரை வந்து நாங்கள் அணியில தேர்வு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து சிராஜுடைய தேர்வு குறித்து விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இது ஒரு ஏற்க முடியாத ஒரு தீர்வுன்னு கூட நான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா சிராஜ் அவர்கள் வந்து மற்ற டைம்ல ஆகட்டும் ஓடிஐ ஃபார்மேட்டில் பொறுத்த வரைக்கும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அவ்வளவு அருமையாக போட்டிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. இந்த ஆசிய கோப்பையில் கூட அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அவருடைய பவுலிங் வந்து வேற மாதிரி இருந்தது. அதனால தான் இந்திய அணியை வெற்றி பெற்றாங்க. ஸோ இப்போ அவருடைய இந்த மாற்றத்தில் வந்து தேர்வு செய்யாதது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இந்த ரோஹித் சர்மாவின் இந்த முடிவு போட்டியில் ஒரு பவுலரை வந்து குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றது கூட ஒரு எண்ணங்களாக போயிட்டு இருக்கு. ஹர்ஷ்தீப் சிங்கை வந்து ஏன் உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா ஒரு நாலு ஓவர் இருந்தால் ஓகே, அவருடைய பவுலிங்கில் வந்து வேற மாதிரி ஒரு எஃபெக்டிவான பவுலிங்கை போடுவார். பட் இருந்தாலுமே ஒரு பத்து ஓவராக இருக்கும்போது எப்படி வந்து எஃபெக்டிவாக அவர் போடுவார் அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்கு. ஜஸ்பிரீத் பும்ரா வந்து காயம் காரணமாக இன்னும் அந்த இதுலேயே இருக்காரு. பட் இருந்தாலுமே சிராஜ் இருந்திருந்தா ஒரு பக்கம் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாரு, நல்லா எஃபெக்டிவாக பாலை போட்டிருப்பாரு நியூ பால்ல. ஸோ அதுதான் நமக்கு முக்கியமாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ அதுக்கும் எதிர்மறையாக ரோஹித் சர்மா வந்து ஸ்குவாடை வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி சஞ்சு சாம்சன் எல்லாம் உள்ள வருவார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலுமே ஜெய்ஸ்வாலை உள்ள கொண்டு வந்தது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கு. ரோஹித் சர்மாவின் இந்த முடிவால் சிராஜினுடைய நிலைமை என்னவாக போகுது? ஏன்னா சிராஜ் அவர்கள் தரமாக பவுலிங் போட்டிருந்தாரு. கோலி அவர்கள் உள்ள இருந்த வரைக்கும் சிராஜ் அவர்கள் உள்ள இருந்துட்டே இருந்தாரு. பட் இப்போ சிராஜின் இந்த ஓடிஐ ஃபார்மேட்டின் கிரிக்கெட் பயணம் முடிவுக்கு வந்து விட்டதா அப்படின்ற மாதிரி கூட கேள்விகள் வந்து எழுப்பிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ சிராஜ் என்ன பண்ண போறாரு, ரோஹித் சர்மா அடுத்து என்ன டிசிஷன் எடுத்துட்டு போறாரு? ஸோ இங்கிலாந்து சீரீஸ்ல இதே ஸ்குவாட் ஆட போறாங்களா, இல்லை வந்து முக்கியமான வீரர்களுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு வேற யாரா பிளேயரை வந்து உள்ள கொண்டு வர போறாங்களா அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஓகே மக்களே, இந்திய அணியின் முக்கிய பவுலராக இருக்கக்கூடிய முகமது சிராஜை தேர்வு செய்யாததை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.